எப்பா எம்பிட்டு வெயில், C C C C C. இங்கே இருக்க கடற்கரைக்கு போயிட்டு வர முடியல, வெயில் மண்டையை பழக்குது. ச்சே, ஆடி வந்துருச்சு, காற்று கிளம்பணும், மழை வரணும், ஒன்றும் வர மாட்டேங்குது. பங்குனி வெயில் மாதிரி மண்டையெல்லாம் பழக்குது. ம் மழை காலத்தில் மழை பெய்ய மாட்டேங்குது, வெயில் காலத்தில் வெயில் அடிக்க மாட்டேங்குது. இந்த கால நேரம் ஒன்றும் சரியாவே இல்லை. அந்த காலத்துலலாம் எல்லாம் சரியாக இருந்துச்சு, இந்த காலத்தில் எதுவும் சரியில்லை. இயற்கையை சொல்லி என்ன பண்ணுறது? வீட்டில் இருக்கிறதுங்களே சரியில்லை. நான்லாம் என் மாமியார் நில்லுனா நிற்கணும், உட்காரணும் உட்காரணும். ஆனால் என் மருமக என்னையே என் பிள்ளை எதிர்த்து பேச வச்சு என்னன்னு கேட்க வைக்கிறா. ம் அவளை போக போக தான் சரி பண்ணணும். இப்படியே விட்டா துளிர் விட்டு போயிடும். அடியே மல்லிகா, மல்லிகா, குடிக்க கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வா. இந்தம்மா குடி. என்னடி கலந்த தண்ணியை நீ எடுத்துட்டு வர? அப்புறம் யார் எடுத்துட்டு வருவா? உன் மருமகளை எடுத்துட்டு வருவா? அவன் வீட்டில் இருந்தா தானே எடுத்துட்டு வரதுக்கு. எங்கேயோ ஊரு சுத்த கிளம்பிட்டா. ஏண்டி காலையில இங்கே தானடி இருந்தா, உட்காந்ததே நறுக்கிட்டு கிடந்தா. மாப்பிள்ளை கிளம்புறப்ப கூட நான் பார்த்தனே. ஆமாம்மா, என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லலை. எங்க போனாங்கன்னே தெரில. நீ இந்த பக்கம் கடவீதி கிளம்புனியா, இவங்களையும் காணோம். ஓஹோ மேடம், ஆவுனா இப்படிதான் வெளியில கிளம்புறாங்க. நானும் கொஞ்ச நாளா பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். அவ போற போக்கு ஒன்றும் சரியில்லை. எல்லாம் உங்க அண்ணங்காரன் கொடுக்குற இடமுடி, எல்லாம் அவ கொடுக்குற கீயக்கெல்லாம் உங்க அண்ணன் ஆடுறான், இவ சொல்றதுக்கெல்லாம் தலையை ஆட்டுறான். அதான் இவ இவ இஷ்டத்துக்கு இருக்கலாம்னு முடிவு பண்ணி வாழ்ந்துக்கிட்டு கிடக்கா. ஆமாம்மா, நீ சொல்றதும் சரிதான். நேத்து அந்த குண்டச்சி முன்னாடியே ஒன்னையும் என்னையும் லெஃப்ட் ரைட் வாங்கிச்சு பத்தியா அண்ணன். முன்னெல்லாம் காலை எண்ணெய் மட்டும்தான் இப்படி இருக்கும் பொண்டாட்டி தாசனா, இப்போ பெரிய அண்ணனும் அப்படி மாறிக்கிட்டே வருது. அடியே சின்னவனை வேணா நீ சொல்லு, அவன் வேணா கொஞ்சம் மாறுவான். ஆனா பெரியவன் ஏன் புள்ளடி மூர்த்தி என்னைக்கும் என்ன மீற மாட்டான். அவனை எப்படி பண்ணி எப்படி வழி கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும். நீ வேலையை பாரு. வரட்டும், எங்க சுத்தினாலும் வீட்டுக்கு தானே வரணும். வரட்டும், பேசிக்கிறேன்.
மல்லிகா, மல்லிகா, குடிக்க கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாயா.
அண்ணனும் வந்துருச்சு போல. அடுத்து இதுக்கு தண்ணி எடுத்து கொடுக்கணுமா? ச்சே ஏம்மா, அடுத்து உன் மூத்த பிள்ளை வந்துருச்சு, போ நீயே தண்ணி எடுத்துட்டு போய் கொடு. உன்னை அம்பிட்டு பேசி பேசிச்சுல்ல, இப்போ பொண்டாட்டியே தண்ணி எடுத்து கொடுக்க வேண்டியதானே? உன்னை எதுக்கு கூப்பிடணும்னு கேளுமா, கேளு. இல்லைன்னா இரு, நான் வந்து கேட்குறேன். அடியே அடியே அடியே, கூறு கட்டவனே, புத்தி இருக்காடி உனக்கு? ஏமா என்னாச்சு? ஆயிரமே இருந்தாலும் அவன் உன் அண்ணன், யோசிச்சு பேசு. இதுதான் சரியான நேரம். உன் அன்னிக்காரியும் வீட்டில் இல்லை. இன்னைக்கு நான் என்ன பண்றேங்கிறத நீ பொறுத்திருந்து பாரு. என்ன பண்ண போற? உங்க அண்ணனுக்கிட்ட உள்ளதை உள்ளபடியே சொல்லி புரிய வைக்க போற முடியே. ஆ, புரியலையே. உனக்கு எதுவும் புரியாது. வா, நான் என்ன பண்றேன்னு பார்த்து கத்துக்க. வந்துட்டா. என்ன இந்த அம்மா புரியாத மாதிரியே பேசிட்டு போன்னு போகுது. சரி, என்னதான் பண்ணதுன்னு பார்ப்போம்.
வா, என்ன வெயில் அடிக்குது. மல்லிகா நேற்று இந்த வெயிலில் வந்திருப்பா போல, அதான் தலை கிருகிருன்னு இருக்கு. நமக்கே அப்படி இருக்கு. பொழுதனைக்கு வேலை செய்கிறவ அவளுக்கு அப்படி தானே இருக்கும்.
ம் ஒன்றும் இல்லாத சிரிக்க மேலே எம்பிட்டு கரிசனம். வரேன் வரேன். ஐயா மூர்த்தி, ஐயா தண்ணி குடி.
அம்மா, ஏம்மா மல்லிகா எங்க?
தெரியலப்பா.
அம்மா என்னம்மா சொல்றீங்க?
என்கிட்ட சொல்லிட்டு போயிருந்தா எனக்கு தெரியும். அவன் எங்க என்கிட்ட சொல்லிட்டு போறா? நானே இப்பதான் கடைக்கண்ணிக்கு போயிட்டு வந்தேன்.
ஏம்மா அடிக்கிற வெயில்ல கடைக்கண்ணிக்கு போயிட்டு வந்தா உடம்பு என்னத்துக்கு ஆகுறது? என்கிட்ட சொல்லியிருந்தா நான் வாங்கிட்டு வந்திருக்க போறேன். இல்லைன்னா மல்லிகா நான் நிம்மி எல்லாரும் வீட்டில் தானே இருக்காங்க, யாராவது ஒருத்தர்கிட்ட சொன்னா போயிட்டு வர போறாங்க. நீங்க எதுக்குமா கடந்து அலையிறீங்க?
இல்லப்பா இல்லப்பா இருக்கட்டும். நிர்மலா குளிச்சுக்கிட்டு இருந்தா, உன் பொண்டாட்டி சும்மா தான் இருந்தா. இருந்தாலும் அவள்கிட்ட வேலை சொல்லக்கூடாதுன்னு நீ தான் சொல்லியிருக்கீல்ல, அதான் நானே பொடி நடையா நடந்து போய் வாங்கிக்கலாம்னு போனேன்.
ஏம்மா என்னம்மா இதெல்லாம்? நேற்று என்னம்மா அவளுக்கு உடம்பு சரியில்லை, அதனால வேலை சொல்லாதீங்கம்மான்னு சொன்னேன். அதுக்குன்னு உங்களுக்கு யாரும் வேலை செய்யக்கூடாதுன்னு நான் சொல்லுவேனாமா?
இருக்கட்டும் ஐயா இருக்கட்டும், உடம்பு சரியில்லைன்னு நீ தான் சொல்ற. அவ காலங்காத்தாலே வெளியே கிளம்பி ஊர் சுத்த போயிட்டா.
என்னம்மா சொல்றீங்க? மல்லிகா இப்ப வீட்டில் இல்லையா?
என்னத்தையா சொல்ல, இம்புட்டு நேரம் அதை தானே சொல்லிட்டு இருக்கேன். உன் பொண்டாட்டி எங்க போறா, என்ன பண்றா, ஏது பண்றான்னு ஒன்றும் விளங்கல.
ஏம்மா நீங்க வீட்டில் இல்லை இல்லை அதான் சொல்லாம போயிருப்பா. ஏதாவது முக்கியமான வேலையா இருக்குமா, அதான் சொல்லாம போயிருப்பா.
சரிண்ணே, நீ உன் பொண்டாட்டியை விட்டு கொடுக்க மாட்டதான். இருந்தாலும் அம்மா வீட்டில் இல்லை சொல்லலை, நான் குத்துக்கல்லாட்டம் ஒருத்தி வீட்டில் தானே இருக்கேன், என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல. இவள்கிட்ட என்னடா சொல்றதுன்னு போயிட்டாங்களோ மதனி.
இல்லை நிர்மலா, ஏதாவது விஷயம் இல்லாம அவ போமாட்டா.
சரி விடுடி, ஆயிரமே இருந்தாலும் அவன் அவன் பொண்டாட்டிக்கு தானே சப்போர்ட் பண்ணுவான். பெத்த ஆத்தாலும் கூட பிறந்த தங்கச்சியும் அவனுக்கு கண்ணுக்கு தெரியுமா என்ன?
ஏம்மா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, எனக்கு நீங்க தான் என்னைக்குமே முக்கியம். உங்களுக்கு அப்புறம் தான் யாரா இருந்தாலும். இப்ப என்ன, அவ எங்க போனா ஏன் சொல்லிட்டு போலங்கிறதான விஷயம். எதா இருந்தாலும் அவ வரட்டும், நேர்லயே கேட்டுருவோம். ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி மற்ற விஷயத்துக்காக இல்லைனாலும் அவளுக்கு நேற்று தான் உடம்பு சரியில்லைன்னு இருந்தா. திடீர்னு வெளில போனா நல்லாவா இருக்கு? வழியில ஏதாவது ஒண்ணுன்னா யார் பதில் சொல்றது?
இதுதான் நானும் சொல்லுவேன். நான் சொன்னா கெட்டவங்கிறாங்க.
சரிம்மா, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, மல்லிகா வரட்டும், என்ன ஏதுன்னு விசாரிப்போம்.
பாத்தியாமா எப்படி பொண்டாட்டியை விட்டு கொடுக்காம பேசிட்டு போறாங்கன்னு? தேண்டி பார்த்தேன், எல்லாம் பார்த்தேன். இருக்கட்டும் இருக்கட்டும், இன்னைக்கே முழுசா பத்த வைக்க கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொளுத்தி போடணும்.
பாடா நல்ல வேலை, லேட் ஆயிடுச்சு, எவனாவது வந்து பெஞ்சை பிடிச்சிருவானோ நினைச்சேன். நல்ல வேலை இன்னும் எவனும் வரல. முதல்ல பெஞ்சை பிடிச்சிடணும்ப்பா. எப்பா என்ன வாழ்க்கை இது இல்லவா வாழ்க்கை. காலையிலேயே வீட்டை விட்டு நல்லா சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. மதியத்துக்கும் சோத்து முட்டையை கட்டி கொடுத்தாச்சு. நல்ல பெஞ்சில் படுத்து தூங்கி எழுந்திரிச்சு கொஞ்ச நேரம் ரீல்ஸை பார்த்துட்டு மதிய சோத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே ஒரு உறக்கத்தை போட்டு வீட்டுக்கு போய் சேர வேண்டிதான். இப்படி ஒரு இளிச்சவாய் மாமியார் இருக்க வரைக்கும் நமக்கு எந்த குறையும் வராதுப்பா. கோபாலு, உன் காட்டுல மழை தான். நீ என்ன சொன்னாலும் இவளுக்கு நம்புற இழுக்க. இனிமே உன்னை யாராலும் அசைக்க முடியாதுடா. ம்.
ஏக்கா என்னக்கா அந்த கோபால பையனை எங்க தேடியும் காணோம். வசந்தி எங்க போயிட போறான்? எங்கதான் எங்கேயாவது இருப்பான்.
இன்னும் இந்த ஊர்ல இன்னும் ரெண்டு பார்க்கு தானே இருக்கு. வா, இந்த பார்க்கை முடிச்சிட்டு கடைசியா அந்த ஒரு பார்க்கையும் போய் பார்த்துருவோம். ஏக்கா பேசாம வீட்டுல போய் விஷயத்த சொல்லிடுவோம். எதுக்கு இந்த நாயை தேடி நம்ம அலையணும்? ஆமாண்டி, உன் மாமியா நீ சொன்னானே சரிதான், நீ சொல்றது உண்மைதான், நம்பிடும் பாரு. இவனை கையும் களவுமா சிக்க வச்சாதாண்டி மாட்டுவான். இல்லைன்னு வையேன், நம்ம போய் சொல்றதுக்குள்ள வேற ஏதாவது கதை எழுதிட்டு வந்து சொல்லிடுவான். இதெல்லாம் நமக்கு தேவையா சொல்லு? இம்பிட்டு தூரம் அலைஞ்சாச்சு, இன்னும் கடைசியா ஒத்த பார்க்கு தானே இருக்கு, அதையும் தேடி அலைஞ்சிருவான்.
ஏன் வசந்தி, உன் புருஷன் சேகர் பேச்சு கேட்டு நாங்களும் காலையிலேருந்து அலைஞ்சுக்கிட்டு இருக்கோம் பார்க்கு பார்க்கா. ஒரு இடத்துலயும் அவனை காணோம். உன் புருஷன் ஏதோ சுத்தல்ல விடுறதுக்கு சொல்லியிருப்பாரோ?
அட நெடுவாளி, அந்த மனுஷன் குடிக்காம பேசினா கூட நான் நம்ப மாட்டேன்டி. குடிச்சிட்டு பேசினா சாமி சத்தியமா நெசத்தை தான் பேசுவாரு. அதுலலாம் உனக்கு சந்தேகமே வேணாம். அந்த மனுஷன் சொன்னது உண்மையாதான் இருக்கும். ஆனா நம்ம நேரமா அவன் நேரமான்னு தெரியல. இன்னும் அவன் நம்ம கையில சிக்கல. அவனுக்கு ஏதோ நல்ல நேரம், வாய்ப்பே இல்லை. இனிமே அவன் வாழ்க்கையில நல்ல நேரங்கிறதே கிடையாது. இன்னையோட அவன் கதையை முடிக்கிறேன்.
அப்படி போடக்கா, இந்த தைரியமும் துணிச்சலும் உனக்கு என்னைக்கும் இருக்கணும். வா, இன்னும் கடைசியா இருக்க அந்த ஒத்த பார்க்கையும் பார்த்துட்டு அந்த பூங்காலையும் அவன் இல்லை, அப்புறம் என்ன பண்றதுன்னு யோசிச்சுக்கலாம்.
சரிதாண்டி, எதுக்கு அந்த கோபாலோட போட்டோவை கையில வச்சுக்குவோம். யாராவது எங்கேயாவது பார்த்துருந்தாங்கன்னு வையேன், அவங்க நமக்கு சொல்லுவாங்கல்ல. ஆமாண்டி உமா, நல்ல யோசனையா தான் படுது. முதல்ல அவன் போட்டோவை போன்ல இருந்து எடுத்து வையி. நாளை பின்ன எங்கேயாவது யாராவது பார்த்தாங்கன்னா கேட்போம், இவனை பார்த்துருக்கீங்களான்னு. ஆ சரிக்கா.
சாப்பாடு சாப்பிட நேரம் இருக்கு, இப்பயே சோத்து முட்டையை பிரிச்சுட்டோம்னு வையேன், அப்புறம் மதிய சோத்துக்கு பசிக்குமே. ம், இப்போ ஏதாவது சாப்பிட்டா நல்லா இருக்கும். என்னத்தை சாப்பிட?
காரப்பொரி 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 காரப்பொரி. கடலை எல்லாம் போட்டு செஞ்ச காரப்பொரிங்க. கேரட்டு கடலை எல்லாம் இருக்கு. பட்டணம் பத்து ரூபா, பட்டணம் பத்து ரூபா, பட்டணம் பத்து ரூபா.
ஐ, காரப்பொரி சூப்பரு. இன்னைக்கு காரப்பொரியை ஒரு போட்டு வெட்டிட வேண்டியதான். இந்தப்பா காரப்பொரி, காரப்பொரி இங்க வா.
அந்த வரேனே வரேன். என்ன நீங்க தானே என்ன கூப்பிட்டது?
அட ஆமா, வா வா வா. காரப்பொரி வச்சுக்கிட்டு என்ன என்ன பார்க்காம இருக்க? வா வா வா. அண்ணனுக்கு காரப்பொடினா எம்பிட்டு பிடிக்கும் தெரியுமா? வா.
அதுக்கு என்னண்ணே, தாராளமா ஒண்ணுக்கு நாலா வாங்கி சாப்பிடுங்க.
நாளெல்லாம் வேணாம், ஒரு ரெண்டு மட்டும் கொடு.
ஆ இந்த தரேன்.
அக்கா, கடையில கொஞ்சம் அள்ளி போடியா.
போடுறேனே போடுறேன். என்ன இந்தாங்க, நீங்க கேட்ட மாதிரியே ரெண்டு பட்டணம் காரப்பொரி இருக்கு.
பரவாயில்ல பரவாயில்ல. ம், எம்பிட்டு?
விலை இருபதுனே.
ஓ சரி சரி, தரேன் தரேன். நாளைக்கு வந்து காசு வாங்கிக்கிறியா?
ஆ அண்ணே என்ன இருபது ரூபா காசு எடுத்து கொடு.
ஏய், நான் எங்க ஓடியா போயிருவேன்? ஒரு வாரமா இந்த பார்க்கில் தானே இருக்கேன். எல்லாம் அக்கௌண்ட்ல வச்சுக்கப்பா, எல்லாம் தந்துடுறேன். அப்படியே நீ என்ன பண்ற, போயிட்டு திரும்பி வரப்ப அண்ணனுக்கு ஒரு டம்ளர் டீ மட்டும் வாங்கிட்டு வந்து தெரியா?
அண்ணே உள்ளதுக்கு காசு தேவையில்லாம பேசாத.
அடே எல்லாத்துக்கும் சேர்த்து மொத்தமாக கணக்கு பண்ணி வாங்கிக்கடா, மேற்கொண்டு ஐம்பது நூறு போட்டு தரேன். மொத்த விதி பொரியையும் வித்தா உனக்கு எம்பிட்டு கிடைக்கும்?
அது ஒரு இருநூறு முந்நூறு கிடைக்கும்.
அம்புட்டு தானே பிச்சை காசு. அந்த இரநூறு முந்நூறு நானே உனக்கு தரேன். நீ தினைக்கும் எனக்கு இது மாதிரி ரெண்டு பட்டணம் பொரிய மட்டும் கொடு, சரியா?
இருபது ரூபா காசு இல்லையா, இவன் இருநூறு முந்நூறு தரப்போறான். ஏக்கா, பாதி ஆத்த கடந்தாச்சு, முழு ஆத்தையும் கடப்போங்கிற நம்பிக்கை எனக்கு இப்போ இல்லக்கா. நானும் தெரிஞ்ச பக்கம் எல்லாம் கேட்டு பார்த்துட்டேன். இப்படி ஒருத்தரை நாங்கள் யாருமே பார்த்தது இல்லைங்கிறாங்க. பார்க்குக்கு வரவங்க போறவங்க யாரும் ஒருத்தர் கூடவா பார்த்துருக்க மாட்டாங்க. ஆமாக்கா, நம்ம தேவையில்லாம அலையிறோமோ என்னமோன்னு தோணுது. இதுதான் இருக்கிறதுலே கடைசி பார்க்கு. இங்க மட்டும் என்ன அவன் இருக்கவா போறான்?
ஏக்கா காலையிலேருந்து எம்புட்டு நேரமாக அலைஞ்சிட்டு இருக்கோம். மதியம் சோறு தின்ற நேரமே வந்துருச்சு. இன்னும் அவனை பிடிக்க முடியல.
எனக்கு கூட ஒரு வேளை அந்த மனுஷன் போதையில உளறி இருப்பாரோன்னு இப்ப சந்தேகம் வருதுக்கா. வாங்க, நம்ம எதுக்கு இப்ப தேடிக்கிட்டு, எதா இருந்தாலும் பொறுமையை யோசிச்சு பண்ணிக்கலாம். யாரு வேணா போங்கடி, நான் வரதா இல்ல. இன்னைக்கு அவன் தோலை உரிச்சு வேஷத்தை கலைச்சாதான் எனக்கு நிம்மதி. பாதி கடலை தாண்டியாச்சு, மீதி கடலை தாண்ட முடியலன்னா எப்படி? கண்டிப்பா அந்த ஆத்தா என் கூடவே இருப்பா. அவனை நான் கண்டே பிடிப்பேன், எனக்கு நம்பிக்கை இருக்கு. காரப்பொரி காரப்பொரி காரப்பொரி, எம்மா காரப்பொரி வேணுமா? இல்லப்பா வேணாம். காரப்பொரி காரப்பொரி, எம்மா உங்களுக்கு வேணாம் பாப்பு. காலையில மொத மொத அந்த திருட்டு பையனுக்கு வித்தது ஒருத்தர் வாங்க மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு நேரமே சரியில்லை. எப்ப காரப்பொரி இங்க நில்லு. எம்மா என்னம்மா பொரி வேணுமா? சொல்லுங்க, எத்தனை பொட்டணம் வேணும்? ஆளுக்கு ரெண்டா போட்டு தரட்டா? அப்பா நாங்க பொரி வாங்கிக்கிறோம், எனக்கு ஒரு உதவி செய்ய முடியுமா? இக்கா, இந்த தம்பி நம்மளுக்கு என்ன உதவி செய்ய முடியும்? உமா, அந்த போனை கூட. ம், நானே பத்து ரூபாய்க்கு பொட்டணம் வைக்கிறவன், நான் என்ன உதவி செய்ய முடியும்? முடியும்பா. இந்த ஆள் எங்கேயாவது பார்த்திருக்கேன்னு மட்டும் பார்த்து சொல்லியா? இவனா இவனா இவன் சரியான வெட்டி பையமா? என்னப்பா உனக்கு இந்த ஆள் தெரியுமா? அட தெரியுமாவா? இவன் தாமா ஒரு வாரமா என் கழுத்தை அறுத்துக்கிட்டு இருக்கான். பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லம்மா. யாரு உங்களுக்கு தெரிஞ்சவனா வேண்டப்பட்டவனா? இவனெல்லாம் தேடி போவாதீங்க. தண்டா. என்னப்பா சொல்ற? எங்க பார்த்த? வேற எங்க, இந்த பார்க்குக்குள்ளதான். ஒரு வாரமா இருக்கான், எங்கேயும் போறதில்ல. காலையில வருவான், பொரிய வாங்கி தின்னுவான், டீயை வாங்கி குடிப்பான், தூங்குவான், சாப்பிடுவான். சாயங்காலம் யாராவது வந்தா பேசி இருந்துட்டு சாயங்காலம் வீட்டுக்கு போயிடுவான். என்ன பொழப்போ இதெல்லாம். இப்ப நெசமாவா சொல்ற? ஆமாம்மா, உள்ள நாலு மரம் தள்ளி அஞ்சாவது மரத்துக்கு பின்னாடி ஒரு பெஞ்ச் இருக்கும். அங்கதான் இவன் படுத்து தூங்கிட்டு கிடப்பான். வேணா போய் பாருங்க. திருட்டு பைய ஊரை ஏமாத்திட்டு வந்துட்டு இங்க தூங்கிட்டு இருக்கானா? உமா பத்தியா?
இங்கதான் இருக்கான் அவன். ஆமாக்கா, அவன் உள்ளதான் இருப்பான் போல. வா, உள்ள போய் பாப்போம். எம்மா, என் பொரி. ஐயா, பொரியெல்லாம் வேணாம், இந்த ரூபா நூறு ரூபா வச்சுக்க. எம்மா, நான் வேணா கூட வந்து காட்டட்டுமா? பொரியே வேணாங்கிறீங்க, தெரிஞ்சவருன்னு வேற சொல்றீங்க. உங்களுக்கு யார் என்ன நான் காட்டி விடுறேன், வாங்க. பொரி வேணான்ட்டீங்க, காசையும் போட்டு கொடுத்துருக்கீங்க. வாங்க வாங்க, நான் காட்டுறேன். சரி வாப்பா. அடே கோபாலு, இன்னையோட உன் சோலி முடிஞ்சிச்சு.
எப்பா, இப்படி சும்மாவே உட்காந்து உட்காந்து முதுகெல்லாம் வலிக்குது. பொரியை சாப்பிட்டு தண்ணியை குடிச்சாச்சு. ஒரு தூக்கத்தை போட்டு எந்திரிச்சு மதிய சாப்பாடு சாப்பிடுவோம். தூங்குடா கோபாலு.